ஆ வணக்கம். என் பேர் கருப்புசாமி பாண்டியன். எனக்கு ஊர் அன்னபூர்ணாபுரம். நான் அகில இந்திய மக்கள் மறுமலர்ச்சி கழகத்தில் மாவட்ட செயலராக பணியாற்றி வருகிறேன். என்னுடைய கட்சி சார்பாக கோயில்பேட்டில் ஒரு நிகழ்ச்சியை முடித்துவிட்டு ஊர் திரும்பும்போது நால்வாசங்கோட்டை விளக்கில் இரண்டு தரப்பினர்கள், ஒரு ரெண்டு டூ வீலரும் ஒரு டூ வீலரும் ஒரு ஐந்து நபர்கள் உள்ள ஒரு காரும் வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நான் என்ன தெரிஞ்ச முகமாக இருக்கே அப்படின்னு சொல்லி நிப்பாட்டி, என்னடா தம்பி என்ன பிரச்சனைன்னு நான் கேட்டேன். அவங்க என்னை கண்டோடனே காரை எடுத்துகிட்டு சென்றுட்டாங்க. நான் செல்லில் ஃபோட்டோ எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் அந்த தம்பிகள்கிட்ட நான் விசாரிக்கும் போது நம்ம சாதியை பற்றி, பள்ளப்பயலுக்கு உங்களுக்கு என்னடா இங்கே வேலை அப்படின்னு சொன்னாங்க. எதனாலடா அந்த வார்த்தையை சொன்னாங்கன்னு நான் கேட்டேன். நாங்கள் அந்த மாதிரி தெற்கிருந்து நாங்கள் வந்தோம். வந்தம்போது அவங்கள ஓவர்டேக் எடுத்து வரும்போது ஹார்ன் அடிச்சிருந்தோன்னா வ வழி விடலை. வழி விடலைன்னு சொன்னோன்னா நாங்கள் ஹார்ன் அடித்தோம், அவங்களும் வழி விடலை. நேராக இடிக்க மாதிரி வந்தாங்க. உடனே ஏன் பார்த்து போங்க அப்படின்னு நாங்கள் சொன்னோம். சொன்னோடனே அவங்க என்னை குறுக்க போட்டு வந்து வாக்குவாதம் பண்ணுதாங்கண்ணே அந்த வார்த்தையை என்கிட்ட சொன்னாங்க. நான் சொன்ன உடனே அப்படியாடான்னு நான் அந்த காரோட வண்டி நம்பரை நான் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டேன். எடுத்து நான் தான் சங்கரன்கோவில் டிஎஸ்பி சார்கிட்ட உடனே ஃபோன் பண்ணி, சார் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு, ஐந்து பேர் வந்து ஃபுல் நானே இறங்கி போகும்போது பார்க்குறேன் ஃபுல் போதையில் இருக்கிறாங்க, மது அருந்திருக்காங்க. நானே கண்ணால் பார்க்குறேன். என்னை கண்டோன்னே தான் வண்டி எடுத்துகிட்டு போகிறாங்க. நான் பார்த்து நானே ஃபோன் பண்ணி சொல்கிறேன், சார் இந்த மாதிரி இந்த பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்குது, நீங்கள் உடனே காவல்துறை அனுப்புங்கன்னு சொல்கிறேன். உடனே சரி மாவட்டம் கண்டிப்பாக அனுப்புகிறோம்னு சொல்லி பத்து நிமிஷத்தில் காவல்துறையும் வந்துருச்சு. வந்தோன்னே அரை மணி நேரத்தில் டிஎஸ்பி சாரும் வந்துட்டாங்க. வந்த உடனே நான் அந்த பசங்களை நடந்ததை சொல்லுங்கடா, நம்ம டிஎஸ்பி சார்கிட்ட நடந்ததை சொல்லுங்கன்னு காவல்துறையிட்ட சொன்னாங்க. அப்போ சொன்னாங்க, ரெண்டு பேருமே வாங்க, அவங்க போயிட்டாங்களா, நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட் எழுதி கொடுங்கன்னு சொன்னாங்க. நாங்கள் போய் கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்தோம். கொடுத்த உடனே காலையில் பத்து மணிக்கு வாங்கன்னு சொன்னாங்க. நாங்கள் பத்து மணிக்கு போனோம். குருவிகுளத்து இன்ஸ்பெக்டர் பாலகிருஷ்ணன் சார் வந்தது பன்னெண்டு மணிக்கு தான் வந்தாப்புல. நாங்கள் போகும்போது காரில் போனவங்கள உட்காந்து பேச வச்சுக்கிட்டு இருந்தார். நாங்கள் உள்ளே போனோம். யார் நீங்கள்? நாங்கள் சொன்னோம், சார் நாங்கள் தான் அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தோன்னே, ஆமாம் வாங்க என்னய்யா அப்படின்னாரு. என்ன செய்யணும்னு கேட்டார். நான் சொன்னேன், சார் வழக்கு போடுங்க அப்படின்னு சொன்னார். வழக்கு உன் மேலேயும் தான் வழக்கு போடணும் அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், எதுக்கு சார் என் மேலே வழக்கு போடணும்னு நீங்கள் சொல்கிறீங்க? நான் தான் சார் இந்த பிரச்சனைக்கே க உங்கள் காவல்துறைக்கே ஃபோன் பண்ணி சொன்னதே நான் தான் சார், என் மேலே எதுக்கு சார் வழக்கு போடணும்னு நான் கேட்டேன். நீ சிவப்பு பச்சை கட்டினாப்புல நீ பெரியவனா, இப்போ நீ போய் உட்காரியா அப்படின்னு உடனே வந்து என் செல்லை கையில் பிடுங்கி உடனே போய் என்னை உள்ள கீழே உட்காந்து அஞ்சு அஞ்சு மணி வரைக்கும் என்னை ஒரு அக்யூஸ்டை நடத்தின மாதிரி நடத்தினார். நான் ஒரு சமூக ஆர்வலர், நான் ஒரு மாவட்ட செயலாளர் கூட எல்லா மக்களுக்கும் ஒரு பிரச்சனை நான் தான் போய் நின்று முன்னெடுத்து நான் மக்கள் பிரச்சனையை நான் முடித்து வைப்பேன். என்னவே அஞ்சு மணி வரைக்கும் அக்யூஸ்ட் மாதிரி என்னை வழி நடத்தி என்னை மனவேதனையை பண்ணி விட்டார். அது அந்த குருவிகுளம் இன்ஸ்பெக்டர் பாலகிருஷ்ணன் சார் சாதி ரீ சாதி ரீதியாக அவர் வந்து செயல்படுகிறார். ஒரு பட்சமாகத்தான் செயல்படுகிறார். இதே எங்கிட்ட செல்லை பிடுங்கின இன்ஸ்பெக்டர் பாலகிருஷ்ணன் சார் அந்த எதிர்ப்பு தரப்புக்காரங்கிட்ட வந்து செல்லையும் தொடலை, ஒன்றுமே வாங்கலை. அவங்கள பெஞ்சில் உட்கார வச்சுருந்தாங்க, எங்களை கீழே உட்கார வச்சுருந்தாங்க உள்ள ரூமில். இதே நீங்கள் நாங்கள் எந்த எதுக்கு சார் நம்ம இந்த மாதிரி எங்களை பண்ணுறீங்கன்னா, நீ தாமே இதுக்கெல்லாம் காரணம்னு சொல்லி என்னுடைய என்னுடைய மேலே வழக்கு போடுறதுக்கு அத்தனை காவல்துறையும் தயாராக இருந்தவும் அந்த தம்பி எங்களை கூப்பிட்டு நீங்கள் வந்து படிக்கிறவங்க உங்களுக்கு வந்து பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி கட்டாயப்படுத்தி வழக்கை வந்து வாபஸ் பண்ண பண்ணாங்க வாபஸ் பண்ணிட்டாங்க. என்னுடைய செல்லு பாலகிருஷ்ணன் சார் வந்து சாதி ரீதியாக சாதி ரீதியாக அவர் செயல்படுகிறார். என்னுடைய செல்லை எடுத்து பிடுங்கி நீங்களும் உள்ளே போங்க, நீங்களும் ஒரு அக்யூஸ்ட் மாதிரி தானே சார், நான் ஒரு மாவட்ட செயலாளர், நான் ஏன் சார் உள்ளே போகணுன்னு கேட்குறேன். இல்லை டிஎஸ்பி சார் தான் உங்களை சொன்னார், நீங்களும் உள்ளே போங்க அப்படின்னு என்னை என் செல்லை பிடுங்கி நான் ஒரு மக்கள் பணியாற்றுறவன், என் மன உளைச்சலை சார் இந்த நான் சொல்கிறேன் சார், நான் வந்து நான் நான் தான் உங்களுக்கு தகவல் சொன்னேன், நான் சொன்ன உடனே தான் நீங்களே வந்தீங்க, நான் எப்படி சார் நான் வந்து அக்யூஸ்ட் ஆக முடியும் அப்படின்னு நான் சொன்னேன். இல்லை விளக்கு பிடிச்சவங்கன்னு போகணுன்னா அதே மாதிரி சிதம்பராபுரத்து பஞ்சாயத்து தலைவர் சங்கர் அவரும் அதே ச ஊரை சேர்ந்த இன்னொரு நபரும் மூணு பேரும் தான் விளக்கு பிடித்தோம். அவர் மேலேயெல்லாம் வழக்கு போடாமல் எங்கள் மீது மட்டும் வழக்கு போடுற மாதிரி ஒரு பக்கம் இவங்க வந்து படித்தவர்கள் இவர் மேலே நம்ம வழக்கு போட வேண்டாம்னு ஒரு பக்கம் சொல்கிறவும், இன்னொரு பக்கம் மன அழுத்தத்தாலும் இவர் மேலே வழக்கு போடணும் இவர் தான் காரணம்னு சொல்லி என்னையை சுட்டி காட்டி இந்த பாலகிருஷ்ணன் இன்ஸ்பெக்டர் அவர்கள் என் என் செல்லை பிடுங்கி நான் ஒரு அக்யூஸ்ட் மாதிரி என்னை ஐ நாலரை மணி வரைக்கும் என்னை ஸ்டேஷனில் வைத்திருந்தார்.